இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஃபிஷ்ஷஸ் அப்படிங்கிறதுல நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல முடித்தோம். ஃபிஷ்ஷஸில் எலும்பு மீன்கள், குருத்தெலும்பு மீன்கள்னு ரெண்டு இருந்தது, அதை நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரு வாழ்விகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆம்பிபியன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இரு வாழ்விகள் அப்படின்னாவே அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா நீர் மற்றும் நிலம் ரெண்டுலையுமே அதால் வாழ முடியும். அதனால தான் இதை இரு வாழ்விகள் அப்படின்னு சொல்கிறோம். இவைகளில் பெரும்பாலும் இரண்டு ஜோடி கால்களை கொண்டுள்ளன. இப்போ நமக்கு இரு வாழ்விகளுக்கு எக்ஸாம்பிள் சாலமண்டர் மற்றும் ராணா டாக்டைலான்னு சொல்லக்கூடிய தவளையை இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சாலமண்டர் அப்படின்னு பார்த்தோம்னா சொன்ன மாதிரியே இணையான உறுப்புகள் இருக்கு. அதே போல இதால தண்ணிலையும் வாழ முடியும், நிலத்திலையும் வாழ முடியும். தவளையும் பார்த்தீங்கன்னா இரண்டு இணை உறுப்புகள் இருக்கு. அதே சமயம் இதையும் ரெண்டால வாழ முடியும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம முதலை, ஆமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் நீர்லையும் இருக்கு, நிலத்திலையும் இருக்கு. ஆனா ஏன் நம்ம தவளையை மட்டும் நம்ம இருவாழ்விகள் அப்படின்றது கீழே சேர்த்திருக்கோம் அப்படின்னா, தவளைகள் வந்து தண்ணியில தான் முட்டைப்படும். அது தண்ணியில இருந்து தான் ஃபிஷ் ஸ்டேஜஸ்க்கு வரும். அடுத்து ஃபிஷ் மாதிரி இருந்த தவளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மெட்டமார்போசிஸ் அடைஞ்சி ஒரு அடல்ட், அதாவது வளர்த்தவளையாக மாறும். ஸோ இதோட லைஃப் சைக்கிள் ஃபுல்லாகவே எங்கே தான் இருக்குது? தண்ணிக்குள்ளேயே தான் இருக்குது. அதனால தான் இதை நம்ம இருவாழ்விகள், அதாவது அடல்ட்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் அது நிலத்துக்கே வரும். ஆனால் ஆமைகளோ முதலைகளோ அப்படி இல்லை, அது நிலத்துல தான் முட்டை போடும். நிலத்திலிருந்து வந்த இளம் உயிரிகள் நேராக அதுக்கப்புறம் தான் எங்கே போவோம்? தண்ணிக்குள்ளே போய் வாழ ஆரம்பிக்கும். அதோட பேர்த் இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணி, நீர் தான். அதனால தான் இதை வந்து இருவாழ்விகள் அப்படின்ற டாப் தொகுதிக்கு, வகுப்புக்கு, சாரி கிளாஸுக்கு கீழே நம்ம இங்கே வச்சிருக்கோம். இதோட உடல் பகுதி பார்த்தோம்னா உடல் பகுதியை தலை மற்றும் உடல் என இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். சிலவற்றை வந்து வால் இருக்கலாம். இருவாழ்விகள் இப்ப எக்ஸாம்பிள் சாலமண்டர் எடுத்துக்கிட்டோம்னா என்ன இருக்கு? வால் இருக்கு. அதுவே தவளையில பார்த்தோம்னா வால் இருக்காது. ஸோ இருவாழ்விகளோட தோல் எப்படி இருக்கும்னா ஈரப்பதமா இருக்கும், கண்கள்ல இமைகள் இருக்கும், செவிப்பறை அப்படின்னு சொல்லிட்டு காதுகள், இதுதான் செவிப்பறை. நம்மள மாதிரி காது இருக்காது, ஒரு ஹோல்ஸ் தான் இருக்கும் இதுங்களுக்கு. இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா செவிப்பறை, டிம்பானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல உணவு குழல், சிறுநீர் பை மற்றும் இனப்பெருக்க பாதைகள் அனைத்தும் பொது கழிவாய் என்ற ஒரே பொதுவான அறைக்குள் திறக்கிறது. அதாவது குளோயக்கான்னு நம்ம அதை சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல தான் வந்து இது எல்லாமே திறக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ நம்ம வந்துட்டு செரிமான மண்டலமோட வெளியே கழிவை வெளியேற்ற ஒரு பகுதியும் ஆனஸ் அப்படியும், இல்லை யூரின் அதாவது சிறுநீரகங்கள் வெளியேற்ற கழிவு நீக்கத்தை யூரினரி ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா இல்லை, இதுக்கு எப்படி இருக்கான், ஒரு பொதுவான அறையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நுரையீரல் செவில்கள் மற்றும் தோல் வழியாக சுவாசித்தல் நடைபெறுகிறது. எப்ப அது வந்து தண்ணியிலிருந்து வெளியே வருதோ அப்ப நுரையீரல் மற்றும் தோல் வழியாகவும், தண்ணிக்குள்ள இருக்கிறப்ப செவில்கள் வழியாகவும் என்ன நடக்குது, சுவாசம் நடைபெறுது. இதுல பார்த்தோம்னா இதயம் என்னவாயிடுச்சு? 3 அறைகளால் மாறிடுச்சு. அதாவது 2 ஆரிக்கிள் மற்றும் 1 வென்ட்ரிக்கிள்கள். நம்ம ஃபிஷஸ்ல பார்த்துருப்போம், இதயம் வந்து 2 அறைகளால் ஆனது, அதுல ஒரு வென்ட்ரிக்கிள் ஒரு ஆரிக்கிள்னு பார்த்தோம். ஆனா இங்க 3 அறைகள்லாம் மாறிடுச்சு. அந்த 3 அறைகள்ல 2 அறைகள் ஆரிக்கிள்கள், ஒரு அறை வென்ட்ரிக்கிள்கள். அதே போல இதுவையும் தண்ணிக்குள்ள இருக்கனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? குளிர் ரத்தம் கொண்ட விலங்குகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண் பெண் என தனித்தனியே பால் வேறுபாடு காணப்படுகின்றன. கருவுறுதல் வந்து புற கருவுறுதல் தான். இப்ப ஆண் தவளை பெண் தவளைன்னு தனித்தனியா இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது கருவுறுதல் இந்த இடத்துல வந்து இனப்பெருக்கம் செய்யறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா குளத்துல, அதாவது தண்ணி இருக்கிற இடத்துல ஆண் தவளை வந்து அதோட விந்தணுக்களையும் பெண் தவளை கருமுட்டைகளையும் தண்ணியிலே விட்டுரும். ஸோ அது எப்ப வந்து கெமிக்கல் அட்ராக்ஷன் மூலமா கருவுறுதல் நடைபெற்று என்ன நடக்கும்? லார்வா அதுல இருந்து வெளியே வரும். ஸோ இவைகள் முட்டையிடுபவை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போல அந்த முட்டையிலேருந்து வெளியே வர்றது என்னந்த ஒரு லார்வா தான். அதனால இது மறைமுகமான கரு வளர்ச்சியை கொண்டவை அப்படின்னு சொல்றோம். இந்த ஆம்பிபியன்ஸ்க்கு வேற என்னென்ன எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பூஃபோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டோட், ராணா அப்படின்ற தவளை, ஹைலாவும் தவளை தான், பட் மரத்தில் வாழக்கூடிய தவளை. அடுத்து சாலமண்டர் அப்படிங்கிறது, அடுத்து இக்தியோத்ரிஸ் அப்படின்றது பார்க்க கால்கள் இல்லாத ஒரு இருவாழ்விகள், பார்க்க பாம்பு மாதிரியே இருக்கும். ஆனா அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணீர் மற்றும் நிலம் ரெண்டுலையுமே வாழ்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், ஆம்பிபியன்ஸ்ல நம்ம வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வகுப்பு என்ன அப்படி, அதாவது அடுத்த கிளாஸ் எதுல அப்படின்னா ரெப்டாலியான்னு சொல்லக்கூடிய ஊர்வன இனம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வகுப்பு ரெப்டாலியா அப்படின்றது தவழ்ந்து செல்லும் வகையிலான இல்ல ஊர்ந்து செல்லும் எப்படி வேணா சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒன்று தவழ்ந்தோ ஊர்ந்தோ என்ன பண்ணும், இடம் பெயரும். இதை தான் நம்ம அதாவது இதை என்னன்னு சொல்றாங்க லத்தீன்ல ரெப்டம்னா ஊர்வன, கிராவல் ஆர் கிரீப் அப்படின்னு சொல்றோம். இவைகள் பெரும்பாலானவை நிலத்தில் வாழக்கூடியவை. இவற்றின் உலர்பகுதி நல்லா உலர்ந்து உறுதியான தோலால் மூடப்பட்டுள்ளது. இதுல செதில்கள் இல்லைன்னா ஒருவேளை அதோட உடல் மேல பார்த்தோம்னா செதில் இல்லைன்னா சில சுவாச தகடுகளாலும் மூடப்பட்டிருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம அந்த பச்சோந்தி ஓனான் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதோட உடல் மேல் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம் ஷேப்ல ஒரு செதில்களா இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இவைகள்லாம் ஊர்வன தண்ணியில இருந்து ரொம்ப தூரத்துல தான் வாழுது. ஸோ இதோட உடம்புல இருக்க தண்ணி எவாபரேட் ஆகாம தடுக்கிறதுக்கு, அதாவது ஊர்வன இனத்துக்கு எல்லா நேரமும் தண்ணி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தன்னோட உடல்ல இருக்க தண்ணியை தக்க வச்சுக்கிறதுக்காக அது எவாபரேட், அதாவது உடல்ல இருக்க தண்ணி ஆவியாதலை தடுக்கிறதுக்காக இந்த உறுதியான தோல் அல்லது செதில்களால் அது மூடப்பட்டிருக்கும். இவைகளுக்கு வெளிப்புற காது துளைகள் இல்லை. செவிப்பறைன்னு சொல்லக்கூடிய டிம்பேன், நம்ம அதில் சொன்னோம் இல்லையா ஒரு குட்டி ஒரு ரவுண்ட், அதே போலதான் ஊர்வன இனத்திலும் காணப்படும். கால்கள் இருப்பின் அவைகள் 2 இணைகளாக காணப்படும். கால் வந்து 2 இணையாக தான் இருக்கும். அதே போல ஆம்பிபியன் மாதிரியே இந்த ரெப்டைல்லையும் எத்தனை இதயம் அறைகள் இருக்கு? 3 இறைகள் இருக்கு. ஆனா முதலைகள்ல மட்டும் பார்த்தோம்னா 4 அறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவைகள் உடல் வெப்பம் வந்து மாறக்கூடியவை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது போக்கிலோதெர்ம்ஸ்.
பாம்புகள் மற்றும் பல்லிகள் அதன் தோலை உரிப்பதன் மூலம் செதில்களை கொட்டுகின்றன. அதாவது இறந்த செதில்களை கொட்டுட்டு திரும்ப புதிய செதில்களா மாத்திருது. இது வந்து போக்கிலோதெர்ம்ஸ்ன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இதுல ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியான உயிரிகள் இருக்கு. அதே போல கருவுறுதல், உட்கருவுறுதல், அதாவது உடலுக்குள்ள நடைபெறனால இதை உட்கருவுறுதல் அப்படின்னு சொல்றோம். அதே போல இவை முட்டையிடுபவை மற்றும் நேரடியான கருவளர்ச்சி, அதாவது உள்ள அந்த முட்டையிலிருந்து வெளிவர உயிரினம் அதோட பெற்றோர்கள் மாதிரியே இருக்கனால அதாவது எந்த விதமான லார்வல் ஸ்டேஜுக்கும் போகாது. அதனால இதை நேரடியான கருவளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டோம். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்ன அப்படின்னா கிலோனி அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் ஆமை, அதாவது டர்ட்டல், டெஸ்டிடோ அப்படின்னு சொல்லக்கூடிய நில ஆமை, கெமலியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சோந்தி, கெலோட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓனான், குரோக்காடியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முதலை குரோக்கடைல், அடுத்து அலிகேட்டர் அப்படின்ற கடல் முதலை. அலிகேட்டர் அப்படிங்கிறது என்னது? அதாவது முதலையில ரெண்டு இருக்கு, அதுல நன்னீர் முதலை, கடல் முதலை. அதுல அலிகேட்டருங்கிறது கடல் முதலை. அடுத்து ஹெமி டாக்டைலஸ் அப்படிங்கிறது வீட்டு பல்லி, வால் லிசார்டு. அடுத்து நச்சு பாம்புகளான நாஜா நாஜா அப்படின்றது ஒரு கோப்ராவை சொல்றாங்க. இது எல்லாமே எதுல வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஊர்வன இனத்துல வரக்கூடிய விலங்குகள். வேற என்ன அப்படின்னா பங்காரஸ் அப்படின்னு சொல்லி இதுவும் பாம்பு தான். பங்காரஸ் அப்படிங்கிறது கண்ணாடி விரியன், வைப்பர் அப்படிங்கிறது விரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்புகள். இது எல்லாமே எதுலனா ஊர்ந்து போறனால ஊர்வன அப்படின்ற கிளாஸ்ல இருக்கு. அடுத்த கிளாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பரப்பன, ஏவ்ஸ். இதை வந்து ஹக்ஸ்லே அப்படின்ற ஒருத்தர் என்னன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னா இந்த பரப்பன இனம் அப்படிங்கிறது ஊர்வன இனத்துல இருந்து வந்த ஒரு குளோரிஃபைடான ரெப்டைல்ஸ், புனிதமான ஒரு இனம் தான் இந்த ஏவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா இவைகளால பறக்க முடியும். பறவைகளில் காணப்படும் முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா அதுல இருக்க இறகுகள் மற்றும் இவைகளில் பெரும்பாலானவை பறக்கும் திறனை பெற்றிருக்கும். ஆனால் சில பறவைகள் பறக்கும் திறனை பெற்றிருப்பதில்லை. ஆனா அவைகளை பறவைகள்னு தான் சொல்லுவோம். என்னது அப்படின்னு பார்த்தோம்னா நெருப்பு கோழி, அடுத்து கிவி, அடுத்து பென்குயின். இவங்க எல்லாமே பறக்க முடியாது. ஆனா இவங்க எல்லாருமே எதுல இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பறவைகள் கிளாஸ்ல இருக்காங்க. ஏன் அப்படின்னா இவைகள் அலகுகளை பெற்றுள்ளன. அலகுகள் இருக்குனால இவைகள் எல்லாமே பறக்கும் பரப்பன இனத்துல இருக்கு. பறக்க இயலாத பறவைகளை தவிர மற்ற பறவைகளோட முன்னங்கால்கள் இறக்கைகளாக மாறுபாடு அடைந்துள்ளன. இப்ப நம்ம ரெப்டைல்ல ரெண்டு இணை உறுப்புகள் இருக்கு இடப்பெயர்ச்சிக்காக அப்படின்னு சொன்னோம். அந்த ரெண்டு இணை உறுப்புகளும் பார்த்தோம் அப்படின்னா முன்னங்கால்கள் பின்னங்கால்களா இருக்கும். அதுவே அந்த ஏவ்ஸ் அந்த பரப்பனத்துல அந்த ஊர்வன இனத்துல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் இந்த யாரு இந்த ஏவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பரப்பன இனம். இந்த பரப்பன இனத்துல முன்னங்கால்கள் வந்து என்னவா மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இறகுகள், அதாவது விங்ஸா மாறிடுச்சு. ஸோ அதனாலதான் இதால பறக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா அதோட தோல் வந்து வெளியே எந்த பகுதியும் தெரியாது, ஏன்னா ஃபெதர்ஸால மூடி இருக்கும், அதாவது இறகுகளால மூடி இருக்கும். அப்போ அதுல வந்து வாலின் அடிப்பகுதியில மட்டும் ஒரு எண்ணெய் சுரப்பி இருக்கு. அந்த எண்ணெய் சுரப்பியோட பேரு பிரீன் கிளாண்ட். அதாவது உலர்ந்த தோல்ல எந்தவித சுரப்பியும் காணப்படுவதில்லை. வால் பகுதியில் மட்டும்தான் ப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு கிளாண்ட் இருக்கு. முழுவதும் எலும்பாக்கம் செய்யப்பட்ட காற்றறைகளுடன் கூடிய ஒரு நீண்ட எலும்புகள் அகச்சட்டமாக உள்ளன. அவைகளின் செரிமான மண்டலம் கூடுதலான அறைகளை உடையது. இப்ப நார்மலா பறவை பறக்குது அப்படின்னா அதோட உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கணும். ஸோ வெயிட்லெஸ்ஸா இருக்கணுங்கிறதுக்காக அதோட எலும்புகள் எப்படிப்பட்டதா இருக்கும்னா காற்று அறைகளுடன் கூடிய எலும்புகள். அதனாலதான் அதால ஈஸியா டேக் ஆஃப் ஆக முடியுது. அதே சமயம் அதோட செரிமான மண்டலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நிறைய நார்மலாக நமக்கு இருக்கிறத விட சில பாகங்களா அதிகமாக கொண்டிருக்கு. எக்ஸாம்பிள் கிராப் அப்படின்னு சொல்ற ஒரு பகுதியை பெற்றிருக்கும். எதுக்காக அப்படின்னா அது அதுக்கு கிடைக்கிற தீனியை அவசர அவசரமாக சாப்பிட்றப்ப அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறம் மெதுவாக அது டைஜஷனுக்கு போகும். இவைகளில் சில பறத்தல் மற்றும் நீரில் வாழ்வதற்கான தகவமைப்பை பெற்றுள்ளன. இப்போ டக்கு இதெல்லாம் இந்த வாத்துக்கள் அப்படின்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீர்க்கோழி இவங்கெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா நீரில் வாழ்வதற்கான தகவமைப்பை பெற்றுள்ளன. இந்த வகுப்பு உயிரிகளில் மிக முக்கியமான மற்றொரு தனி சிறந்த பண்பாக கருதப்படுவது என்னன்னா பால் சுரப்பிகளை பெற்றிருத்தல், மில்க் ப்ரொடியூசிங் கிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மெமரி கிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு முட்டையிலேருந்து வந்து குட்டிக்கு வந்து தானா இரையை தேடியோ சாப்பிடவோ தெரியாது. அதனால அதோட பெற்றோர் என்ன பண்ணுனா அதுக்கு கிடைச்ச இரையை கிராப்னு சொன்னோம் இல்லையா, அந்த பகுதியில சேர்த்தி வச்சு கிராப் கிளான்ஸ்ன்னு சில கிளான்ஸ் இருக்கும், அதுல இருந்து வர சுரப்பிகள் மூலமா அதை நல்லா டைஜஷன் பண்ணி டைரக்டா அதோட குட்டியோட வாய்க்குள்ள போயிட்டு விடும். அதை தான் என்னன்னு சொல்றோம்னா மில்க் ப்ரொடியூசிங் கிளாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலம் இளம் உயிரிகளுக்கு ஊட்டம் அளிக்கப்படுகிறது. நடப்பதற்கும் ஓடுவதற்கும் ஏறுவதற்கும் வளைந்தோடவும் வளை தோண்டவும் நீந்துவதற்கு அல்லது பறப்பதற்கு இரண்டு இணை கால்கள் இருக்கு. காலை வச்சுதான் பறக்கிறது தவிர மிச்சம் எல்லா வேலைகளும் பின்னங்கால்களை வச்சுதான் பண்ணிக்குது அப்படின்னு சொல்றாங்க. பாலூட்டிகளோட தோலானது முடிகளை பெற்றிருப்பது இதன் தனித்தன்மையாக கருதப்படுகிறது. இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா பாலூட்டிகளோட இது வந்து பாலூட்டிகள்னு ஏன் சொல்றோம்னா அதோட தனித்தன்மையே தோல்ல வந்து முடி இருக்கணும். வெளிப்புறத்தில் அமைந்த காதுகள் அல்லது காது மடல் காணப்படுகிறது. இவைகளின் தாடையில் பல்வேறு விதமான பற்கள் காணப்படுகிறது. இதயம் 4 அறைகளாக இங்க என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுல எப்படி ஒரே நிமிஷம். இப்ப நம்ம லாஸ்டா இதோட இதயம் பார்த்தோம்னா 4 பகுதிகளா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோம். 4. இந்த நீண்ட எலும்புகள் அகச்சட்டங்களாக உள்ளன. பறவைகளின் செரிமான மண்டலம் கூடுதலான அறைகளை உடையது. இதுல முற்றிலும் இதயம் 4 அறைகளை கொண்டுள்ளது. என்னன்னா 2 ஆரிக்கிள் 2 வென்ட்ரிக்கிளா பிரிஞ்சிருக்கும். இதோட ரத்தம் பார்த்தோம்னா வெப்ப ரத்தம், அதாவது ஹோமியோதெர்மஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது வெப்பம் மாறா விலங்குகள். எப்ப குளிர்காலமா இருந்தாலும் சரி வெயில் காலமா இருந்தாலும் சரி நம்ம உடல்ல வெப்பநிலை அப்படியே தான் இருக்கும். அதனாலதான் இதை வெப்பம் மாறா விலங்குகள் அப்படின்னு சொல்றோம். பறவைகளை நுரையீரல் மூலம்தான் சுவாசித்தல் நடைபெறுகிறது. இதோட நுரையீரல் சுவாசத்திற்கு எக்ஸ்ட்ரா ஹேர் சாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சில காற்று பைகள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
அதே போல இதுல பால் வேறுபாடு காணப்படுது. அதாவது ஆண் பறவை பெண் பறவைன்னு பிரிக்க முடியும். இவைகள் முட்டையிடுபவை மற்றும் நேரடியான கரு வளர்ச்சி. அந்த முட்டையிலிருந்து வர்றது ஒரு கோழி, இப்ப ஒரு புறானா புறாவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எடுத்துக்காட்டுகள் அப்படின்னா எக்ஸாம்பிள் கார்வஸ்னா காகம், கொலும்பா அப்படிங்கிறது புறா, சிட்டாகுல்லா அப்படிங்கிறது பச்சை கிளி, ஸ்ட்ருத்தியோ அப்படிங்கிறது நெருப்பு கோழி, பாவோ அப்படின்னா பீகாக், ஆப்டினோடைட்ஸ் அப்படிங்கிறது பென்குயின், நியோஃப்ரன் அப்படிங்கிறது கழுகு. ஸோ இவைகள் எல்லாம் யாருக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா பறவைகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பாலூட்டிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இவை பல்வேறு வகையான வாழிடங்களில் வாழும் தன்மையுடையவை. எக்ஸாம்பிள் துருவ பனிக்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். பாலைவனங்கள் டெசர்ட்லயும் இருக்கு. துருவ பகுதிகளுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா என்ன போலார் பியர் சொல்லலாம், அது ஒரு பாலூட்டி. டெசர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டகம் சொல்லலாம், ஒட்டகமும் ஒரு பாலூட்டி. அடுத்து மலைகள், காடுகள், புல்வெளிகள், இருண்ட குகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகை இடங்கள்ல யார் இருக்கா அப்படின்னா இந்த பாலூட்டிகள் வாழுது அப்படின்னு சொல்றாங்க. இவைகளில் சில பறத்தல் மற்றும் நீரில் வாழ்வதற்கான தகவமைப்பை கொண்டுள்ளன. இந்த இடத்துல அதாவது மேமல்ஸ் பாலூட்டிகள்ல பறத்தல் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வவ்வால். அடுத்து நீரில் வாழ்பவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திமிங்கலம். திமிங்கலம் ஒரு மேமல், அதாவது பால் ஊட்டுபவை. குட்டி போட்டு கடல்ல இருக்க அந்த திமிங்கலம் குட்டி போட்டு பால் கொடுக்கறது. அதனாலதான் இந்த திமிங்கலம், வவ்வால் இது ரெண்டும் நம்ம பாலூட்டி அப்படின்னு சொல்றோம். இந்த வகுப்பு உயிரினங்களின் மிக முக்கியமான மற்றொரு சிறந்த தனி சிறப்பு பண்பாக கருதப்படுவது என்னன்னா பால் சுரப்பிகள், அதாவது மேமரி கிளான்ஸ். நம்ம பறவைகள்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் ஒரு மில்க் ப்ரொடியூஸ், கிராப் மில்க்னு சொல்லுவோம். அந்த கிராப் மில்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இங்க மேமல்ஸ்ல பார்த்தோம்னா மில்க் ப்ரொடியூசிங் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதன் மூலம் இளம் உயிரிகளுக்கு ஊட்டமளிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நடப்பதற்கு, ஓடுவதற்கு, ஏறுவதற்கு, வலை தோண்ட, நீந்த அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இணை கால்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பாலூட்டிகளோட தோல் பார்த்தோம்னா அதுல முடி இருக்கும். இப்ப திமிங்கலம்னு எடுத்துக்கிட்டா கூட அதோட உடல்ல என்ன இருக்கும்? தோல் இருக்கும், சாரி முடி இருக்கும். இதன் தனித்தன்மையாக கருதப்படுகிறது. அதே போல காதுகள்ல பின்னே அப்படின்னு சொல்லக்கூடிய காது மடல் இருக்கு. இப்ப நம்ம இது தவளைகளுக்கெல்லாம் எப்படி பார்த்தோம், ஒரு ரவுண்டு தானே பார்த்தோம். ஆனா மேமல்ஸ் இந்த மாதிரி காது தனியாவே நம்மளால பார்க்க முடியும். இப்ப எக்ஸாம்பிள் நாய் எடுத்தா காதுக்கு மேல ஒரு இது இருக்கு இல்லையா, எப்படி பூனை இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி ரெண்டு இருக்கு இல்லையா, இதை தான் நம்ம காது மடல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹோல்குள்ளதான் காது, உட்புற செவி, நடுச்செவி அதெல்லாம் இருக்கும். அடுத்து இவைகளின் தாடையில் பல்வேறு விதமான பற்கள் காணப்படுகின்றன. நம்மளோட பற்கள் பார்த்தோம் அப்படின்னா பால் பற்கள், நிரந்தர பற்கள் அப்படின்னு மேமல்ஸ்க்கு ரெண்டா பிரியும். பால் பற்கள் அப்படிங்கிறது விழுந்துடும். அதுக்கப்புறம் தான் இரண்டாம் நிலை பற்களா நம்மளோட நிரந்தர பற்கள் தோன்றும். இதயம் 4 அறைகளை கொண்டது. இதுவும் ஹோமியோதர்ம்ஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஏன்னா வெப்பம், உடல் வெப்பத்தை மாறாத வச்சிருக்க விலங்குகள். நுரையீரல்கள் மூலம் தான் சுவாசிக்குது. இதுல ஆண் பெண் உயிரிகள்னு தனித்தனியா இருக்குது. கருவுறுதல் அப்படின்னு பார்த்தோம்னா அக கருவுறுதல், அதாவது இன்டர்னல் ஃபெர்டிலைசேஷன். இவை குட்டி இனுபவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு சில விதிவிலக்குகள் மட்டும் உள்ளன மற்றும் நேர்முக கரு வளர்ச்சியை கொண்டவை. சில இவைகள் குட்டி இனுபவை, அதாவது விவிபேரஸ்ன்னு சொல்றோம். அதுல சிலது மட்டும் விதிவிலக்கு. எக்ஸாம்பிள் கங்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விதிவிலக்குகள். அப்புறம் அதே போல பிளாட்டிபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்கு, அது என்ன பண்ணும்னா முட்டையிடும். பட் முட்டையிலிருந்து வந்த அதோட குட்டிக்கு வந்து பால் கொடுக்கும். ஸோ அதனால இதெல்லாம் வந்து நேர்முக கரு வளர்ச்சி, சிலது மட்டும் விதிவிலக்கு. இப்ப லாஸ்டா இந்த மேமல்ஸ்க்கான எடுத்துக்காட்டுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முட்டையிடும் பாலூட்டிகள், அதாவது ஆர்னித்தோரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிளாட்டிபஸ், குட்டியினும் பாலூட்டிகள் அப்படின்னா மேக்ரோஃபஸ்ன்னு சொல்ற கங்காரு, ட்ரீரோஃபஸ் பறக்கும் நரி, கேமலஸ் ஒட்டகம், மெக்காக்கா அப்படின்ற குரங்கு, அடுத்து ராட்டஸ் அப்படின்ற எலி, கேனிஸ் அப்படின்னா நாய், ஃபெலிஸ்னா பூனை, எலிஃபஸ் அப்படின்னா எலிஃபன்ட் யானை, ஈக்குவஸ் அப்படின்னா குதிரை, அப்புறம் டெல்பினஸ் அப்படிங்கிறது டால்ஃபினை குறிக்கும். டால்ஃபின்னு, திமிங்கலம் இவங்கெல்லாம் யாருன்னா பாலூட்டிகள். அடுத்து பாலினஃப் தீரா அப்படிங்கிறது நீலத்திமிங்கலம், பாந்திரா டைகிரிஸ் அப்படிங்கன்னா புலி, பாந்திரா லியோனா விலங்கு. ஸோ விலங்குகளின் கீழ் உள்ள அனைத்து தொகுதியின் தனித்துவமான வேறுபாடுகள் ரெண்டாவது வரியில விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா மேம் முதுகு நான் உடையவையை எதன் எதன் அடிப்படையில பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த லெசன்ல நம்ம பாலூட்டிகள் வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். கீழே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதோட வேறுபாடுகள், அதாவது நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்ததை தான் இங்க ஃப்ளோ சார்ட்டா நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஒன்றும் இல்லை, நீங்க சும்மா நார்மலா பார்த்தாவே அது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதை நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். ஸோ அதனால இந்த லெசன்ல இருந்து இம்பார்ட்டண்டாக கேட்குற கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எடுத்துக்காட்டுகளில் பார்த்தோம் இல்லையா, லியோனா என்ன சிங்கம், அப்புறம் பேந்த்ரிஸ்னா என்ன அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தைகள்ல இருந்து தான் கொஷின்ஸ் வரும். அதே போல இன்வெர்டிபிரேட்ஸால, அதாவது முதுகு நான் அற்றவைகள்ல இருந்து கேள்வி, அதுல இருக்க யூனிக்கான சில விஷயங்கள் ஒரு ஒரு பைலத்துல மட்டும் யூனிக்கா இருக்கும், அதை கொடுத்து இது எந்த தொகுதியில் காணப்படுகிறது, எந்த உயிரினத்தில் காணப்படுகிறது அப்படின்ற கொஷின்ஸ் கேட்கலாம். Okay, thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.